பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் துரூசுல் லுகத்தில் அரபியா. இந்த பாடநூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அத்தருசுல் ஹாதி வல் இஷ்ரூன், இருபத்தி ஒன்னாவது பாடம். இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய தகவல்கள், இலக்கணங்கள் என்னென்ன என்பதை ஆரம்பமாக இந்த விளக்க நூலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பாடம் ஹாதத் தர்சு முராஜஅத்துன் லிபஅதி துரூசி சாபிகா, முன்னால் நடத்தப்பட்ட பாட சில பாடங்களுக்கான மீள் பார்வையாகும். முராஜா முராஜா அப்படின்னு சொன்னால் மீள் பார்வை. இதற்கு முன்னால் நாம் படித்த சில பாடங்களுக்கான மீள் பார்வையாக இந்த பாடம் இருக்கிறது. இந்த பாடத்தில் என்னென்ன இடம்பெறுகின்றன என்பதை வரிசைப்படுத்துகிறார்கள். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஏறத்தாழ பதினைந்து பதினைந்து இலக்கண குறிப்புகள் இந்த பாடத்தில் இடம்பெறுகின்றன. இது ஒரு முக்கியமான ஒரு பாடம். இந்த பாடத்தின் மூலமாக மக்கால, ஒரு கட்டுரை எப்படி நாம் எழுதுறது என்ற பயிற்சிகளும் இந்த பாடத்தில் கொடுக்கப்படுகிறது. மேலும் இந்த பாடத்தில் ஹரக்காத்துகள் இல்லாமல், இதற்கு முன்னால் உள்ள பாடங்களில் ஹரக்காத்துகள் போடப்பட்டிருக்கும். ஆனால் இந்த பாடத்தில் பெரும்பாலும் ஹரக்காத்துகள் போடப்பட்டு இருக்காது. இப்போ இத்தனை நாட்களாக நாம் படித்த வார்த்தைகளை ஹரக்காத்துகள் இல்லாமல் படிப்பதற்கான பயிற்சிகளா பயிற்சியாகவும், அதை தொடர்ந்து பதினைந்து விதமான இலக்கண பயிற்சிகளாகவும் இந்த பாடம் இருக்கிறது. இப்போ இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய பதினா பதினைந்து விதமான இலக்கண குறிப்புகள் என்னென்ன? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஒன்றாவது அஸ்மா உல் இஷாரத்தி இல் கரீபில் முதக்கர், அருகில் இருக்கக்கூடிய ஆண்பாலை சுட்டி காட்டும் பெயர் சொற்கள், சுட்டு பெயர் சொற்கள் இடம்பெறுகின்றன. ஹாதா ஃபஸ்லுனா, ஹாதா மக்தபுல் முதர்ரிஸ், ஹாதா முஹம்மதுன், ஹாதா முதர்ரிசுனா. இரண்டாவதாக அஸ்மா உல் இஷாரத்தி இல் கரீபில் முஅன்னத், அருகில் இருக்கக்கூடிய பெண்பாலை சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்தப்படும் சுற்று பெயர் சொற்கள் இந்த பாடத்தில் இடம்பெறுகின்றன. உதாரணமாக ஹாதிஹி மத்ரஸதி, ஹாதிஹி மக்தபத்துல் முதர்ரிசி, ஹாதிஹி மர்யமு, ஹாதிஹி முதர்ரி ஹாதிஹி மத்ரசத்துனா.
முதர்ரிசத்துனா, முதர்ரிச, ரைட், முதர்ரிசத்துனா, முதர்ரிச ஆசிரியை. மூணாவதாக இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய இலக்கண குறிப்பு அஸ்மா உல் இஷாரத்திலில் பஈதில் முதக்கர். தூரத்தில் இருக்கக்கூடிய ஆண்பாலை சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்தப்படும் சுற்று பெயர்ச்சொற்கள் இடம்பெறுகின்றன. தாக்க குர்சியுஹு, அது அவனுடைய நாற்காலி. தாலிக ரெண்டுமே ஒண்ணுதான். தாக்க தாலிக, தாலிக மக்தபுல் முதர்ரிசி, தாக்க முஹம்மதுன் வதாலிக அலியுன். நான்காவது இலக்கண குறிப்பு அஸ்மா உல் இஷாரத்திலில் பஈதில் முஅன்னஸ். தூரத்தில் இருக்கக்கூடிய பெண்பாலை சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்தப்படும் சுட்டு பெயர்ச்சொற்கள் இடம்பெறுகின்றன. தில்க மகாத்திபு துல்லாபி, தில்க ஃபாத்திமது, தில்கல் கிதாபு லில் முதர்ரிசீன். இப்போ இங்கே வந்து அல் கிதாப் என்பது ஜம்ஆக இருக்கின்ற காரணத்தினால் இங்கே இஸ்முல் இஷாரா முஅன்னஸா வந்திருக்குது. இதெல்லாம் நம்ம பாடத்தில் படிச்சிருக்கிறோம். ஆனால் முஃப்ரதா வரும்போது கிதாப், இது வந்து குத்துப், தில்கல் குத்துபு, கிதாபுன்னு சொன்னால் முதக்கர், அப்போ தாலிக்கல் குத்துப் என்று வரும். அதுவே தாலிக்கல் கிதாப் என்று சொல்ல வேண்டும். குத்துப் என்று சொல்லும்போது இது ஜம்ஆக இருக்கிறது. ஜம்ஆக வரக்கூடிய, அதாவது கைரு ஆக்கிலுக்கு வரக்கூடிய பன்மைகள் பெண்பாலாக பயன்படுத்தப்படும். அதற்கு வரக்கூடிய இஸ்முல் இஷாரா பெண்பாலாக இருக்கும். அந்த அடிப்படையில் தில்கல் குத்துபு என்று வருகிறது. இதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தில்கல் குத்துபு லில் முதர்ரிசீன. பாரக்கல்லாஹு ஃபிக்கும். யா உல் முத்தக்கல்லிம், தன்னிலைக்காக வரக்கூடிய யா, முத்தக்கல்லிமுடைய யா இங்கே இடம்பெறுகிறது. ஹாதிஹி மத்ரஸதி, தில்க ஹகீபதி, தி இந்த யா, ஹா உலாஇ அஸ்திகாஇ இந்த யா, இதெல்லாம் யா உல் முத்தக்கல்லிம். அடுத்து தமீருல் ஜம்இ லில் முத்தக்கல்லிம், தன்னிலைக்காக வரக்கூடிய பன்மையின் பிரதிப்பெயர்ச்சொல் இடம்பெறுகின்றன. ஹாதா ஃபஸ்லுனா தனா, இது எங்களுடைய வகுப்பறை. ஃபி ஃபஸ்லினா அஷரத்து துல்லாபின், ஹாதா முதர்ரிசுனா நஹ்னு நுஹிப்புஹு என்பதை போல. இதெல்லாம் பாடத்தில் இடம்பெறுகிறது.
ஏழாவது தமீருல் காயிபிலில் முஃப்ரதில் முதக்கர், ஆண்பால் ஒருமைக்காக வரக்கூடிய படர்க்கை பிரதி பெயர்ச்சொல், தேர்ட் பர்சன் சிங்குலர் ஆண்பால். ஹுவ ஃபஸ்லுன் வாசிஉன், அது விசாலமான வகுப்பறை. ஃபீஹி நாஃபிதத்தானி, ஹி அதில் என்று அர்த்தம். ஃபீஹி மகாத்திபு, ஃபீஹி சப்பூரா, ஹுவ மினல் யாபான் என்பதை போல. எட்டாவது இலக்கண குறிப்பு பமீருல் காயிபிலில் முஃப்ரதில் முஅன்னத், பெண்பால் ஒருமைக்காக வரக்கூடிய படர்க்கை பிரதி பெயர்ச்சொல் இடம்பெறுகிறது. ஹிய கரீபத்துன், ஹிய மத்ரசத்துன் கபீரா, லஹா தலாசத்து அபுவாப், அபுவாபுஹா மஃப்தூஹா என்ப என்பதை போல. ஒன்பதாவது இலக்கண குறிப்பு ضமீருல் காயிபி லில் ஜம்இல் முதக்கர், லில் ஜம்இல் முதக்கர், ஆண்பால் பன்மைக்காக வரக்கூடிய படர்க்கை பெ பிரதி பெயர்ச்சொல். கராசியுஹும் அவர்களுடைய நாற்காலிகள் என்று அர்த்தமாகும். ஹும் மின் பிலாதி முக்தலிஃபஹ், லுகாத்துஹும் முக்தலிஃபஹ், அல்வானுஹும் முக்தலிஃபஹ், தீனுஹும் வாஹித். இங்கு இடம்பெறக்கூடிய ஹும் என்ற லமீரை போல. அடுத்து மன்ஊத்துன் வனஅத்துன், மௌசூ சிஃபத்து இடம்பெறுகிறது. மத்ரசத்துன் கபீரா, ஃபுசூலுன் கதீரா, ஃபஸ்லுன் வாசிஉன், நாஃபிதத்தானி கபீரத்தானி, ஹும் மின் பிலாதி முக்தலிஃப, ரஜுலுன் சாலிஹ் என்பதை போல. இதெல்லாம் வகுப்புல வருது, அதனால நாம அர்த்தம் சொல்லலை. பதினொன்னாவது இலக்கண குறிப்பு முதாஃபுன் வ முதாஃபுன் இலைஹி. தலாத்தத்து அபுவாபின், மக்தபுல் முதர்ரிசி, மகாத்திபு துல்லாபி, அபுவாபுஹா, ஃபஸ்லுனா, லுகாத்துஹும், இவைகள் அனைத்தும் முதாஃபுன் வ முதாஃபுன் இலைஹி. பனிரெண்டாவது இலக்கணம் முபுத்ததஉன் வ ஹபருன், முபுத்ததா ஹபர் இடம் பெறுகிறது. ஹாதிஹி மத்ரஸதி ஹிய கரீபத்துன் அபுவாபுஹா மஃப்தூஹத்துன் ذاك குர்சியுஹு என்பதை போல. மக்தபுல் முதர்ரிசி கபீருன் ஹாதா முதர்ரிசுனா என்பதை போல.
பதிமூன்றாவது இலக்கணம் அல் முசன்னா, இருமை இடம்பெறுகிறது. ஃபீஹி நாஃபிதத்தானி கபீரத்தானி அத்தாலிபானி முஜ்தஹிதானி என்பதைப் போல. பதினான்காவது இலக்கணம் அல் அதது, அதது மஅதூது இடம்பெறுகிறது. தலாசத்து அபுவாபின் அஷரத்து துல்லாபின் என்பதைப் போல. பதினைந்தாவது இலக்கண குறிப்பு ஹர்ஃபுல் ஜர், ஜர்ருடைய எழுத்து இடம்பெறுகிறது. ஃபில் மத்ரஸத்தி ஃபுசூலுன் ஃபீ ஃபஸ்லினா அஷரத்து துல்லாபின் ஹும் மின் பிலாதி முக்தலிஃப என்பதைப் போல. இப்போ இந்த பாடத்தை படிக்கும்போது இதில் இடம்பெறக்கூடிய இந்த இலக்கண சட்டங்களை ஒப்பிட்டு தர்க்கீபாத்துகளை வைத்து பயிற்சி செய்ய வேண்டும். அபுவாபு ஹா, அபுவாபு முதாஃப், ஹா முதாஃப் இலை. ஃபஸ்லுனா, ஃபஸ்லு எங்களுடைய வகுப்பறை, ஃபஸ்லு முதாஃப், நா முதாஃபுன் இலை. ஹாதிஹி மத்ரஸதி, ஹாதிஹி முப்ததஉன் மத்ரஸா ஹபருன் முதாஃபுன் முத்தக்கல்லிம் யா முதாஃபுன் இலை. ذاك குர்சியுஹு, அது அவனுடைய நாற்காலி சேர். ذاك முப்ததஉன் குர்சியு ஹபருன் முதாஃபுன் ஹு முதாஃபு இலைஹி. மக்தபுல் முதர்ரிசி கபீருன், ஆசிரியரின் மேஜை பெரியது. மக்தபு முப்ததஉன் முதாஃபுன் அல் முதர்ரிசி முதாஃபுன் இலைஹி கபீருன் ஹபர். லுகாத்துஹும் முக்தலிஃப, அவர்களுடைய லுகாத் மொழிகள் மாறுபட்டதாகும். லுகாத்து முப்ததஉன் வ முதாஃபுன் ஹும் முதாஃபுன் இலைஹி முக்தலிஃபத்துன் ஹபருன். ஹிய மத்ரஸத்துன் கபீரா, அது பெரிய பள்ளிக்கூடம். ஹிய முப்ததஉன் மத்ரஸத்துன் ஹபருன் மன்ஊத்துன் கபீரத்துன் நஅத்துன் மௌசூஃப் சிஃபத். பாருங்க, இந்த மாதிரி இந்த பாடத்தை படிக்கும்போது நாம் இந்த சட்டங்களை எல்லாம் நினைவுபடுத்தி இருபத்தி ஒன்றாவது பாடத்தை அணுக வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். வாருங்கள், இப்போது நாம் இருபத்தி ஒன்றாவது பாடத்தை நாம் படிக்கலாம். அப்போ இதில் பதினைந்து விதமான இலக்கணங்கள் இடம்பெறுகின்றன என்ற முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த பாடத்தை நாம் படிக்க வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சுல் ஹாதி வல் இஷ்ரூன், இருபத்தி ஒன்னாவது பாடம். மத்ரஸதி, ஒரு மக்காலா, மக்காலா அப்படின்னா கட்டுரை.
என்னுடைய பள்ளிக்கூடம். இதை நாம எழுதி பார்க்கணும். இந்த பாடத்தை நோட்ல எழுதி பாருங்க, நல்ல ஒரு பயிற்சி கிடைக்கும். இதே போல உங்களுடைய வீடை பற்றியான ஒரு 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 மக்காலா எழுதலாம், ஒரு ஆர்டிக்கல். அதே போல பரியாவை பற்றி, கிராமத்தை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதலாம். மாணவிகளுக்கு பாடமாக நடத்தும் போது இந்த பாடத்தை நடத்திட்டு கிளாஸ் ரூமை பற்றி ஒருத்தவங்க ஒரு ஆர்டிக்கல் எழுதி காட்டுங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹாதிஹி மத்ரஸதி, இது என்னுடைய பள்ளிக்கூடம். முபத்ததா ஹபர் முதாஃப் முத்தக்கல்லிம் யா முதாஃப் இலைஹி. ஹிய பாருங்க, மத்ரஸா என்பது முஅன்னஸா இருக்கனால இங்க முபத்ததா முஅன்னஸா வருது, பமீர். ஹிய அது கரீபத்தும் மினல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுக்கு அருகாமையில் நெருக்கமாக இருக்கிறது, பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கிறது. ஹிய அது மத்ரஸத்துன் கபீரத்துன், பெரிய பள்ளிக்கூடம். லஹா தலாசத்து அபுவாபின், அதற்கு மூன்று வாசல்கள் இருக்கின்றன. மூன்று வாசல்கள், மூன்று கேட் கதவுகள் இருக்கின்றன. அபுவாபுஹா அதன் கதவுகள் மஃப்தூஹத்துல் ஆன் இப்போது திறக்கப்பட்டு இருக்கின்றன, இப்போது திறக்கப்பட்டு இருக்கின்றன. ஃபில் மத்ரஸத்தி மதரசாவில் ஃபுசூலுன் கசீரத்துன் அதிகமான வகுப்பறைகள், ஃபஸ்லுக்கு பன்மை ஃபுசூல், வகுப்பறைகள் இருக்கின்றன. ஃபுசூலுன் கபீரத்துன் அதிகமான வகுப்பறைகள். அப்ப ஃபி ஹர்ஃபு ஜர்ரின் அல் முதர் அல் மத்ரஸத்தி மஜ்ரூருன் அல் மத்ரஸ மஜ்ரூருன். இந்த ஷிபுஹு ஜும்லா ஹபர் முகத்தம், ஃபுசூலுன் முப்ததா முஅக்கர், மௌசூஃபுன் அல்லது மன்ஊத்துன் கசீரத்துன் நஅத். புரியுதுங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹாதா ஃபஸ்லுனா, இது எங்களுடைய வகுப்பறை, இது எங்களுடைய வகுப்பறை. ஹாதா முப்ததா ஃபஸ்லு ஹபர் முதாஃபுனா முதாஃப் இலைஹி. வஹுவ ஃபஸ்லுன் வாசிஉன், அது விசாலமான வகுப்பறை, ரொம்ப ஒரு விசாலமான வகுப்பறை. வாவு ஹர்ஃப் அத்துஃபின் ஹுவ மஅதூஃபு முப்ததா ஃபஸ்லுன் ஹபருன் மன்ஊத்துன் வாசிஉன் நஅத். ஃபீஹி அதில் இருக்கின்றன.
அதில் உள்ளது, அந்த வகுப்பறையில் இருக்கின்றது. நாஃபிதத்தானி கபீரத்தானி, இரண்டு பெரிய ஜன்னல்கள் இருக்கின்றன. வஃபீஹி மேலும் அந்த வகுப்பறையில் இருக்கின்றன மகாத்திபு மேஜைகள், மேஜைகள் டேபிள்கள், வகராசியு இன்னும் நாற்காலிகள், மேஜைகளும் நாற்காலிகளும் அந்த வகுப்பறையில் இருக்கின்றன. வஃபீஹி சப்பூரத்துன் கபீரத்துன், அந்த வகுப்பறையில் பெரிய போர்டு கரும்பலகை இருக்கிறது, கரும்பலகை இருக்கிறது, பெரிய கரும்பலகை இருக்குது. வஃபீஹி ஜார் மஜ்ரூர் خبر مقدم سبورة مبتدا مؤخر منعوت كبيرة نعت. هذا مكتب المدرس, இது ஆசிரி இது ஆசிரியரின் மேஜை. வதாக்க குர்சியுஹு, அது வதாக்க அது அவருடைய நாற்காலி. வத்தில்க மகாதிபு துல்லாபி, வத்தில்க அவைகள், மகாதிபு துல்லாபி மாணவர்களின் மேஜைகள். வகராசியுஹும் இன்னும் அவர்களுடைய நாற்காலிகள், அவைகள் மாணவர்களின் மேஜைகளும் அவர்களின் நாற்காலிகளும் ஆகும். மக்தபுல் முதர்ரிசி கபீருன், ஆசிரியரின் மேஜை பெரியது. வமகாதிபு துல்லாபி சகீரத்துன், மாணவர்களின் மேஜைகள் சிறியவைகள், சிறிய மாணவர்களின் மேஜைகள் சிறியதாக சிறியவைகளாக உள்ளன. ஃபீ ஃபஸ்லினா எங்கள் வகுப்பறையில் அஷரத்து துல்லாபின் பத்து மாணவர்கள் இருக்கிறார்கள். வஹும் அவர்கள் மின் பிலாதின் முக்தலிஃபத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்தவர்கள், பலதரப்பட்ட நாடுகளிலிருந்து வந்தவர்கள். ஹாதா முஹம்மது, இவர் முஹம்மத். வஹுவ மினல் யாபான், அவர் ஜப்பானிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா ஹாலிது, இவர் ஹாலித். வஹுவ மின சீனி, அவர் சைனாவிலிருந்து சீனாவிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா அஹ்மது, இவர் அஹ்மத். வஹுவ மினல் ஹிந்த், அவர் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா இப்ராஹீம், இவர் இப்ராஹீம். வஹுவ மின் கானா, அவர் கானாவிலிருந்து கானாவிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா இஸ்மாஈலு, இவர் இஸ்மாயில். வஹுவ மின் நைஜீரியா, இவர் நைஜீரியாவிலிருந்து வந்திருக்கிறார்.
அவர். வஹாதா யூசுப், இவர் யூசுப். வஹுவ மின் இன்கில்தரா, அவர் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா பைரமு, இவர் பைரம். நம்ம ஊர்ல இந்த பைரம் கான் பேர் வச்சிருப்பாங்க. பைரம். வஹுவ மின் துர்க்கியா, அவர் துர்க் துருக்கியிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா அம்மாருன், இவர் அம்மார். வஹுவ மின் மலேசியா, இவர் மலேஷ் மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறார், மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா அலியுன், இவர் அலி. வஹுவ மின் அமெரிக்கா, இவர் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறார். வஹாதா அபூபக்ரின், இவர் அபூபக்கர். வஹுவ மின் யூனான், இவர் யூனானிலிருந்து வந்திருக்கிறார். ஹும் மின் பிலாதி முக்தலிஃபா, அவர்கள் மின் பிலாதி முக்தலிஃபா பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். வலுகாத்து வலுகாத்துஹும் முக்தலிஃபத்துன், அவர்களுடைய மொழிகள் மாறுபட்ட மொழிகளாகும். வஅல்வானுஹும் முக்தலிஃபத்துன், அவர்களுடைய நிறங்களும் மாறுபட்டவைகளாகும். வலாக்கின் என்றாலும் தீனுகும் வாஹிதுன், அவர்களுடைய மார்க்கம் ஒன்றுதான். வரப்புகும் வாஹிதுன், அவர்களுடைய ரப்பும் ஒன்றுதான். ஏன்னா இப்போ ஷேக் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா அவங்க வந்து ஜாமியா இஸ்லாமியா ஃபில் மதீனத்தில் முனவ்வரா, மதீனா முனவ்வராவில் இருக்கக்கூடிய ஜாமியா இஸ்லாமியாவில் அவங்க ஒரு ஆசிரியராக பேராசிரியராக இருந்தாங்க. அப்போ அங்கே ஓத வரக்கூடிய மாணவர்களை பற்றி இந்த ஆர்டிக்கல்ல கொண்டு வர்றாங்க. அப்போ பல்வேறு நாடுகள்லேருந்து அங்கே ஓத வருவாங்க தானே, அவங்க எல்லோருமே வந்து அங்கே மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வர்றாங்க. அங்கே காஃபிர்களுக்கு அங்கே வேலைகள் கிடையாது, எல்லாம் முஸ்லீம்கள் தான் ஓத வருவாங்க. அந்த அடிப்படையில் மதரசாக்கள் நம்ம ஊர்களில் உள்ள மதரசாக்களிலும் இதே போல தான் முஸ்லீம்கள் ஓத வந்திருப்பாங்க, பல்வேறு ஊர்களும் வந்திருப்பாங்க. அப்போ அந்த நடைமுறை மொழியை இங்கே கொண்டு வர்றாங்க. வரப்புஹும் வாஹிதுன், அவர்களுடைய இறைவனும் ஒருவன்தான். வ நபியுஹும் வாஹிதுன், அவர்களுடைய நபியும் ஒருவர்தான். வ கிப்லத்துஹும், அவர்களுடைய கிப்லா திசையும் வாஹிதத்துன் ஒன்றுதான், தொழுவதற்காக நோக்கும் திசையும் ஒன்றுதான். ஹும் முஸ்லிமூன், அவர்கள் முஸ்லிம்கள். வல் முஸ்லிமூன இஹ்வத்துன், முஸ்லிம்கள் சகோதரர்கள் ஆவார்கள்.
ஹாதா முதர்ரிசுனா, இவர் எங்களுடைய ஆசிரியர். இஸ்முஹு அஷ்ஷேஹு பிலாலுன், அவருடைய பெயர் அஷ்ஷேக் பிலால். வஹுவ மினல் மதீனா, அவர் மதீனாவிலிருந்து வந்திருக்கிறார். வஹுவ மினல் மதீனா, அவர் மதீனாவிலிருந்து வந்திருக்கிறார். அவர் மதீனாவை சார்ந்தவர். வஹுவ ரஜுலுன் சாலிஹ், அவர் நல்ல மனிதர். நஹ்னு நுஹிப்புஹு கதீரா, அவரை நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நல்லதொரு ஆர்டிக்கல். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஆர்டிக்கலை நீங்க படித்து பாருங்கள். யூனான் சொன்னா கிரீஸ், கிரீஸ் நாடு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் தமாரினிலிருந்து அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். அடுத்ததாக நாம் சிஃபத்து ஸலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பாடத்திற்கு சில நிமிடங்களில் நாம் செல்லலாம். இன்றைய வகுப்பில் நடத்தப்பட்ட இந்த மக்காலா, இந்த ஆர்டிக்கல், இந்த கட்டுரையை படித்து பாருங்கள், எழுதி பாருங்கள். இதில் வரக்கூடிய இலக்கண குறிப்புகளை நினைவுபடுத்தி பாருங்கள். முபத்ததா, ஹபர், முதாஃப், முதாஃப் இலைஹி, மௌசூஃப், சிஃபத், அதான் நஅத், மன்ஊத். முடியுமானா இந்த ஹேண்ட் அவுட்டில் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால், இந்த கடைசி, இதுதான் கடைசி முதலாம் பாகத்தினுடைய கடைசி ஹேண்ட் அவுட்டாக கொடுத்திருக்கக்கூடிய பாடம், இதையும் நினைவுபடுத்தி பாருங்கள். அஹ்வாலுல் ஹபர், முஃப்ரதா வர்றது, அல் ஜும்லத்துல் இஸ்மியா, அல் ஜும்லத்துல் ஃபெலியா, ஷிபுஹு ஜும்லா, ஹபர், ஹர்ஃபு ஜர்ரின், இஸ்முன் மஜ்ரூருன், தர்ஃபுன் எல்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இதை இன்ஷால்லா நாம் அடுத்தடுத்த வகுப்புகள் வகுப்புகளில் இவற்றையெல்லாம் நாம் பார்ப்போம். முடிந்தால் நீங்கள் புரட்டி பாருங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.